ஆசிரியர் தாத்தா, நீங்க எப்படி இவ்வளவு வேகமா நடக்கிறீர்கள்?
இவ்வளோ வேகமாக நடக்கிறது காரணம் உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா?
அனைவருக்கும் வணக்கம். கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டம் முடப்புள்ளி கிராமத்திலிருந்து சித்தார்த் என்னும் நான் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். ஆசிரியர் தாத்தாவோட 93ஆம் ஆண்டு பிறந்த நாள் விழாவில் உங்கள் முன் பேச வந்துள்ளேன். எனக்கு பேச வாய்ப்பு தந்த ஆசிரியர் தாத்தாவுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதே நேரத்தில் ஆசிரியர் தாத்தாவுக்கு பிறந்த நாள் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறேன். நான் ஏன் கடலூர் மாவட்டம் என்று ஆரம்பித்தேன் தெரியுமா? ஏன்னா கடலூர் மாவட்டத்தில் தான் ஆசிரியர் தாத்தாவும் பிறந்தார். நானும் அங்கிருந்தான் வந்துள்ளேன். எனக்கு எத்தனை வயது தெரியுமா? 10 வயது. உங்கள் முன் பேச வந்துள்ளது. அது ஒன்றும் பெரிதல்ல. நம் தலைவர் ஆசிரியர் தாத்தா அவர்கள் 10 வயசில், அதாவது 83 வருடங்கள் முன்பு பெரியார் தாத்தாவும் அண்ணா தாத்தாவும் முன்னால் பேசிக்கொண்டார் பாருங்கள் பேச்சு. அதான் நம் தலைவரோட சாதனை. இளமை எளிமையை விரும்பிய புதுமை வீரமணியிடம் நேரில் கண்டேன் என்கிறார் புரட்சி கவிஞர் பாரதிதாசன். இளம் வயதில் ஆசிரியர் தாத்தா எப்படி இருந்தாருன்னு யாராலும் எடுத்துக்காட்ட முடியாது. தந்தை பெரியார் தாத்தா இருந்த தொண்டாற்றி தந்தை பெரியார் தாத்தா மறைந்த பின் அவரது கருத்துக்களையும் எளிய மக்களுக்கு எளிய மொழியில் பரப்பும் பணியில் ஆசிரியர் தாத்தா செயல்பட்டு வருகிறார். ஆசிரியர் தாத்தா ஒரு சிறந்த பேச்சாளர் மட்டும் இல்லை, நூற்றுக்கணக்கான புத்தகங்களை எழுதி பெரும் எழுத்தாளரும் அவர். எங்களை போன்ற குழந்தைகள் கூட 5 புத்தகங்களை எழுதி உள்ளார். ஒவ்வொரு ஆண்டும் தஞ்சையில் நடைபெறுகிறது பழகுமுகம். அதில் நானும் பங்கு பெற்றேன். அதில் நிறைய அனுபவங்களை கற்றுக்கொண்டேன். அதனால் ஆசிரியர் தாத்தாக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். பெரியார் தாத்தா மறைந்த பின் திராவிட கழகத்துக்கு தலைமை ஏற்று உலகமெல்லாம் பெரியார் மையம் என்கிறார், உழைக்கிறார் ஆசிரியர் தாத்தா. அப்படிப்பட்ட தலைவருக்கு தாங்க இன்றைக்கு பிறந்த நாள்.
ஆசிரியர் தாத்தாவை சிறுவன் வீரமணி இயக்கத்தில் அழைக்கிறார்கள். அதனால் சிறுவன் சித்தார்த் ஆகிய நான் மீண்டும் ஒரு முறை வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். பேச வாய்ப்பு தந்த அனைவருக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். வாழ்க பெரியார், வாழ்க ஆசிரியர், வாழ்க மணியம்மையார், வளர்க பகுத்தறிவு. ஆசிரியர் தாத்தா, உங்ககிட்ட நான் ஒரு கேள்வி கேட்கணும். நீங்க எப்படி இவ்வளவு வேகமா நடக்கிறீர்கள்? அதோட காரணத்தை சொல்லுங்க.
இவ்வளோ வேகமாக நடக்கிறது காரணம் எனக்கு இன்னமும் சைக்கிள் ஓட்ட தெரியாதனால. உனக்கு சைக்கிள் ஓட்ட தெரியுமா?